வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு இயற்கை தாவரத்தை பற்றி தான். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ யார் ஸ்பான்சர் பண்ணுறேன்னா Gen Review dot online. Gen Review dot online is one of the review portal site. ஒரு பொருளோட தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த ரிவ்யூ போர்ட்டல் சைட்டில் ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த போர்ட்டல் சைட் யூஸ் ஆகுது. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் இதிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற தாவரம் சோற்று கற்றாழை. இதுக்கு பிள்ளை கற்றாழை, கற்றாழை, கத்தாழை, குமரி, கன்னி அப்படின்னு பலவிதமாக சொல்லுவாங்க. இது ஒரு பூக்கும் தாவரம். இது வந்து வறட்சியான பகுதியில் மட்டும்தான் வளரும். இதோட தாவரவியல் பெயர் என்னென்னா ஆலோவேரா. இது வந்து லில்லியசிங்கிற குடும்பத்தை சேர்ந்தது. இது ஆற்றங்கரையிலும் சதுப்பு நிலங்களிலும் தோட்டங்களிலும் வளரும். கிரேக்கம், பார்படோ தீவுகள், சீனா, இத்தாலி, வெனிசுலா, தென்னாப்பிரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பல விதமான நாடுகளில் இது இயற்கையாகவே வளருது. இதில் வந்து ஆந்த்ரோகுயினோன்கள், ரெசின்கள், பாலிசாக்கரைடு மற்றும் ஆலோடிம்ஃபின் என பல வேதிப்பொருட்கள்லாம் இருக்குது. இதில் வடிக்கப்படும் மஞ்சள் நிற தாவரம் வந்து மூசாம்பரம்னு சொல்கிறாங்க. அதை வந்து கரிய போளம், கரிய பவளம், காசு கட்டி அப்படின்னு பல விதமாக சொல்லுவாங்க. இதோட பயன்களை பற்றி பார்ப்போம். அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பிலும் மருத்துவத்திலும் அலங்கார செடிகளாகவும் பயன்படுது. உடலுக்கு சூட்டை தணிக்கவும், வெள்ளைப்படுவதை தவிர்க்கவும், பெண்களின் நோய்களுக்கு தீர்வு காணவும், வீக்கம் குறையவும், கண் நோய்க்கும், உடல் அரிப்புக்கும், முடி வளரவும், மலச்சிக் மலச்சிக்கல், மாதவிடாய் கோளாறுகளுக்கும், மூலக்கோளாறுக்கும் போன்றவற்றுக்கு இது பயன்படுது. இதை பயன்படுத்தும் முறைன்னா கா கற்றாழை வந்து உள்ளே இருக்கும் சதை பகுதியான ஜெல்லை எடுத்து அதை தண்ணீரில் ஏழுலேருந்து பத்து தடவை நன்றாக கழுவி தினமும் காலையில் ஜெல்லாகவும் ஜூஸாகவும் சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும். உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மாதவிடாய் கோளாறு, மலச்சிக்கல், உடல் உஷ்ணம், வயிற்றுக் கோளாறு போன்றவை சரியாகும். மூலக்கோளாறு உள்ளவர்கள் சதை பகுதியை நன்றாக கழுவி இதோட ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைப்பூ சேர்த்து அரைச்சி அதனோட வெண்ணெய் சேர்த்து தினமும் காலையில் சாப்பிட்டா மூலம் குணமாகும். கற்றாழையின் சோற்றை எடுத்து பலமுறை கழுவி இதில் சிறிது படிகாரம் சேர்த்து சிறிது துணியில் முடிந்து தொங்கவிட அதிலிருந்து நீர் வடியும். அந்நீரை கண்களில் விட கண் சிவப்பு, கண் நோய்கள் நீங்கும். கற்றாழை ஜெல்லை தினமும் வெண்படைகளின் மீது பூசி வந்தால் நாளடைவில் குணமாகும். இது போன்ற இன்னும் பல பிரச்சனைக்கு பலவிதமாக பயன்படுது இந்த மூலிகை. நன்றி, வணக்கம்.